ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathu நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு ரிஷகல ரிஷப லக்ன நண்பர்களுக்கு பதினோரு நாட்களுக்கான பலன். ஜூன் இருபது முதல் ஜூன் முப்பது வரை உள்ள நாட்களுக்கான பலன். இதில் மெயினாக என்னன்னா, ராகுனுடைய நட்சத்திரத்தில் சூரியன் சுக்கிரன் பயணிக்கிறாங்க. அது போக நமக்கு புதன் வந்து ராகுனுடைய நட்சத்திரத்தில் சூரியன் சுக்கிரன் புதனும் பயணித்து அந்த ராகுவானவர் புதனுடைய நட்சத்திரத்தில் மீனத்தில் இருக்காருங்கிறது முக்கியமான விஷயம். இதுக்கிடையில் செவ்வாய் கிரகம் வந்து பரணி நட்சத்திரத்தில் மாற்றம் பண்ணி போகுது. அது நல்லானுடைய சாராம்சமாக இந்த பலன் தரப்படுகிறது. வியாழக்கிழமை இருபதாம் தேதி அனுஷ நட்சத்திரம், சனியோட நட்சத்திரம், சாயந்தரம் ஆறு மணி ஒம்பது நிமிஷம் வரைக்கும். ரிஷப லக்னத்துக்கு ஏழாம் வீட்டில் சந்திரன், சனி வந்து பத்தாம் வீட்டில் சனி குருசாரம் வாங்கியிருக்காரு. அதனால் வேலையில் எடுக்கிற உழைப்பு சார்ந்த வேலைகளில் கொஞ்சம் வேலைகள் நமக்கு மூளையை கசக்கிட்டு வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். ஸ்ட்ரெஸ்ஸோடு வேலை பார்த்தாலும் அந்த வேலையில் நம்மளுடைய தனித்திறமை வெளிப்படும். அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்ல நாளாக இருக்கும். மறுநாள் ஜூன் இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு வந்து கேட்ட நட்சத்திரம், சாயந்தரம் ஆறு மணி பதினெட்டு நிமிடம் வரைக்கும். இப்போ நமக்கு ஏழாம் வீட்டில் சந்திரன் புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். புதன் ரெண்டாம் வீட்டில் ராகுனுடைய நட்சத்திரத்திலிருந்து மாறி புனர்பூச நட்சத்திரத்துக்கு மாறிடுறார். ராகுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ புதன் ராகுவை போல பலன் தர்றாருங்கும் போது ராகு புதனுடைய நட்சத்திரத்தில் பரிவர்த்தனைட்டு இருக்கார். அதனால் இன்னைக்கு தனலாபங்கள் பெருகும், பேச்சுக்கு மதிப்பு இருக்கும், பேச்சுனால பணம் சம்பாதிக்கலாம், தொழில் பலம் கூடும், நல்ல வாய்ப்புகள் உள்ள நல்ல நாள். நண்பர்களால் உதவிகள், வளர்ச்சிகள், எதிர்பார்த்த செய்திகள், எதிர்பார்த்த உதவிகள் எல்லாம் கிடைக்கும். மறுநாள் ஜூன் இருபத்தி ரெண்டு மூல நட்சத்திரம், சாயந்தரம் அஞ்சு மணி ஐம்பத்தி நாலு வரைக்கும் கேதுனுடைய மூல நட்சத்திரம். நம்மளுக்கு எட்டுல சந்திரன் போயிடாரு. எட்டுல சந்திரன் போனாலே புது காரியங்களை தவிர்க்கணும். அது கேது நட்சத்திரமா இருக்கிறதுனால கேது பகவான் வந்து நம்மளுக்கு ஆறாம் இடத்துல சந்திரனுடைய நட்சத்திரத்துல இருக்காங்க. அதனால கொஞ்சம் நமக்கு வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கும். வேலையில் வந்து கன்ஃபியூஷன் இருக்கும். சில வதந்திகளுக்கு எப்படி தீர்வு காண்றது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சில குழப்பங்கள் இருக்கும். பட் வேலை வாய்ப்பில் ப்ராப்ளம் இருக்காது, நல்லபடியாக வேலைகள் நடக்கும். உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கும் நன்மைகள் நடக்கும்.
ஜூன் இருபத்தி மூணாம் தேதி பூராட நட்சத்திரம், சாயந்தரம் மணி அஞ்சு மூணு வரைக்கும் பூராட நட்சத்திரம். சுக்கிரனுடைய நட்சத்திரமான எட்டாம் இடத்துல தனுசு ராசியில சந்திரன் போறாரு. சுக்கிரன் வந்து திருவாதிரை நட்சத்திரத்துல சூரியன், சுக்கிரன், புதன் இந்த மூணு பேரும் சேர்க்கை பலனை தர்றாங்க. அது நமக்கு ரெண்டாம் இடமான தனஸ்தானம். அதனால் இன்னைக்கு தனலாபங்கள் பெருகும். நல்ல காலமாக இதை பயன்படுத்தி கொள்ளலாம். தொழில் பலம் கைகூடும், வளர்ச்சிகளாக இருக்கும். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை, மறுநாள் திங்கட்கிழமை உத்திராட நட்சத்திரம். இது வந்து மதியம் மூணு ஐம்பத்தி மூணு வரைக்கும் இருக்கு. அப்போ மகர ராசியில் சூரியன் போகிறாரு ஒன்பதாம் இடத்துல. சூரியனும் ராகு நட்சத்திரத்தில் இருக்கார் திருவாதிரையில். அதனால் இன்றைக்கும் நமக்கு நன்மைகள் நடக்கும், பேச்சுக்கு சாதகமாக இருக்கும். சூரியனுங்கிறது நமக்கு இடம், பூமி, ரியல் எஸ்டேட்டு மற்றும் இந்த குவார்ட்டர்ஸில் சம்மந்தப்பட்ட கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை பார்க்குறவங்க, இது எல்லாத்துக்குமே அனைத்து விதமான உற்பத்தி சாதனங்கள், வியாபாரங்கள் அனைத்துக்குமே சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். மறுநாள் இருபத்தஞ்சி ஜூன் வந்து திருவோண நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம். மதியம் ரெண்டு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் சந்திரனுடைய நட்சத்திரம். இதில் வந்து புது நபர்களை சந்தித்தல், புதுசாக வந்து நமக்கு ஒரு முயற்சிகள் எடுத்தல், நம்மளுடைய அறிவை பயன்படுத்தி நமக்கான ஆதாயங்களை பெறுதல், புகழடைதல், இது போன்ற நல்ல காரியங்கள்லாம் நடக்கும். குரு வந்து சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் நமக்கு உழைப்புக்கேற்ற ஒரு பலன் நன்றாக கிடைக்கும். மறுநாள் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி அவிட்ட நட்சத்திரம். இது மதியம் வந்து ஒரு மணி நாலு நிமிஷம் வரைக்கும், அதாவது புதன்கிழமையில் அவிட்ட நட்சத்திரம் வேலை செய்யும். அது வந்து கும்பராசியில் உள்ள செவ்வாய் நட்சத்திரம் அவிட்டம். அப்போ நமக்கு பத்தாம் இடத்துல சந்திரன் செவ்வாய் போல செயல்படுகிறார். செவ்வாய் வந்து சுக்கிரனுடைய பரணி நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால, பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நமக்கு வந்து செலவுகள் சம்மந்தப்பட்டதில் எச்சரிக்கையாக இருக்கணும். பிரயாணங்கள் சம்மந்தப்பட்டது, வண்டி வாகனம் இதிலெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதாவது அதனால் நமக்கு முதலீடுகள் செலவுகள் அதிகரிக்கும். மற்றபடி வேற ஒன்றும் பாதிப்பில்லை, விரயங்கள் தான். ஹெல்த் வைஸ் ஹீட் ஆகாமல் பார்த்துக்கணும். பிரயாணத்தினால வரக்கூடிய சூடு, அலைச்சல் அப்படிங்கிறது இருக்கும். மறுநாள் இருபத்தி ஏழு சதய நட்சத்திரம், வியாழக்கிழமை அன்னைக்கு மதியம் பதினொன்று முப்பத்தாறு வரைக்கும் சதய நட்சத்திரம், ராகுனுடைய நட்சத்திரம். இதுலேயும் லாபங்கள் நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது. நம்ம எடுத்த முயற்சிகளெல்லாம் நல்லா இருக்கும். நம்மளுடைய எதிரிகள் வசப்படுவார்கள்.
அனைத்து விதமான நெகட்டிவ் எனர்ஜியிலிருந்து விடுபடலாம். நமக்கு ஆலோசனைகள் நன்றபடியாக கிடைக்கும். குடும்ப நலம் அதிகரிக்கும். பணவரவு அதிகரிக்கும். நல்ல நாள். மறுநாள் ஜூன் இருபத்தி எட்டு பூரட்டாதி நட்சத்திரம் காலையில் பத்து பத்து வரைக்கும் குருவனுடைய நட்சத்திரம் கும்பராசியில் சந்திரன் பூரட்டாதியில் போகும்போது சனியோட சேர்க்கை பெறுகிறார். சனியும் அதே பூரட்டாதியில் இருக்கார். அதனால் நமக்கு இப்போ தொழில் சார்ந்த ஈடுபாடுகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். நமக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். நம்ம திறமைக்குன்னு ஏற்ற ஒரு சவாலாக அந்த வேலை இருக்கும். அதனால் புகழ் கிடைக்கும், வளர்ச்சி கிடைக்கும். இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்னைக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம் காலையில் எட்டு நாற்பத்தொம்பது வரைக்கும். அப்போ சனி பகவான் வந்து நமக்கு பத்தாம் இடத்துல குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார், குரு லக்னத்தில் இருக்கார். அதனால் குரு வந்து உத்திரட்டாதி அவனுடைய தொடர்பு அப்படிங்கிறது குருவுக்கு ஏற்படுறதுனால நமக்கு மதிப்பு, புகழ், கௌரவம், அந்தஸ்து, வளர்ச்சிகளெல்லாம் வந்து டெவலப் ஆகும், நன்றாக இருக்கும். வேலையில் வந்து கொஞ்சம் ரிஸ்க்கு குறையும். அதிகமான ஒரு தயக்கம் இருந்ததெல்லாம் வந்து சிக்கல்களெல்லாம் தீர்த்து குழப்பங்கள் நீங்கி ஃப்ரீயாக வேலை செய்யலாம். மறுநாள் ஜூன் முப்பதாம் தேதி ரேவதி நட்சத்திரம் காலையில் ஏழு முப்பத்தி மூணு வரைக்கும். அதாவது முதல் நாள் எட்டு நாற்பத்தொம்பதுக்கே ரோ ரேவதி நட்சத்திரம் தொடங்கிடுது சனிக்கிழமை அன்னைக்கு. ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஏழு முப்பத்தி மூணு வரைக்கும் புதனுடைய நட்சத்திரம். அதனால் லாபங்கள், தன சேமிப்பு பெருகக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஏழு முப்பத்தி மூணுக்கு அஸ்வினி நட்சத்திரம் பிறக்கிறது, கேதுனுடைய நட்சத்திரம். கேது நமக்கு அஞ்சாம் வீட்டில் சந்திரன் சாரம் வாங்கி நமக்கு இருக்கிறதுனால இந்த கேது வந்து குழந்தைகள் வழி குழப்பம், நம்மளுடைய கலைகள், நம்மளுடைய ஒரு ஈடுபாடு, ஆத்மஸ்தானம்னு சொல்கிறது. அதனால் மனக்குழப்பங்களில் ஈடுபடாமல் கொஞ்சம் ஸ்டெடியாக உபாசனைகள், தெய்வ வழிபாடுகள் இதில் வழி இன்னைக்கு போனோம்னா நமக்கு மன அமைதி கிடைக்கும், சிறப்பாக இருக்கும். ஆலயங்களுக்கும் போயிட்டு வரலாம். மெயினாக விநாயகர் வழிபாடு இன்னைக்கு சிறப்பை தரும். இப்படி பதினோரு நாட்களில் நம்ம இந்த பலன்களை பார்க்குற அதே சமயத்தில் செவ்வாய் கிரகமானது நமக்கு ஏழுக்கும் பன்னெண்டுக்கும் உடையவர். அவர் வந்து சுக்கிரனுடைய பரணி நட்சத்திரத்தில் போகிறது வந்து கொஞ்சம் நமக்கு செலவுகள் சார்ந்தது, அதாவது சொகுசான செலவுகள் இது சம்மந்தப்பட்டதை கொடுக்கும். சில பேருக்கு மூலதனமாக பண்ணக்கூடிய அமைப்பையும் கொடுக்கும். அதன் மூலமாக அவங்களுக்கு பொருள் ஈட்டக்கூடிய, ரொட்டேஷன் பண்ணக்கூடிய அமைப்பும் கொடுக்கும். பருவ வயதில் இருக்கிறவங்க, செவ்வாய் சுக்கிரன் காம்பினேஷனில் இருக்கவங்க கொஞ்சம் கிளர்ச்சிகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக கையாள வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.